ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டிஃபன் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இது புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தோசை வெரைட்டி தாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கிறிஸ்பாக சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த டிஃபன் வெரைட்டியை டயட்டில் இருக்கிறவங்க கூட ட்ரை பண்ணலாங்க. வாங்க, இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு நான் கம்பு எடுத்திருக்கேங்க. கம்பு அரிசி ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி சேர்க்குற இடத்துல இந்த மாதிரி கம்பு சேர்த்து தோசை சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூடவே அரை கப் கடலைப்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்றா ஒரே பாத்திரத்தில் ஊற வைக்க போகிறோம். தண்ணி சேர்த்து ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே இதை நீங்கள் ஊற வச்சிடலாம், ரொம்பவே நல்லது. நைட்டு டின்னருக்கு செய்கிறதா இருந்தால் நீங்கள் மார்னிங் ஊற வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4-5 மிளகு சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா அரைச்சிக்கலாம். அது கூடவே ஒரு 6 வரமிளகாயை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து முதல்ல ஒரு 2 சுற்று சுற்ற விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற கம்பு கடலைப்பருப்பு கலவையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா அரைப்பட்டுருச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. தோசை மாவு பதத்துக்கு நம்ம எப்பயும் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்லாம். உப்பு போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். உங்களுக்கு திக்காக ஊத்தப்பம் மாதிரி வேணும்னா மாவு கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. இல்லை நைஸாக தோசை முருகலாக வேணும்னா இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா தோசை மாதிரி நல்லா இது முருகலாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். இது கூடவே நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா முருகலாக ஆகினதுக்கப்புறம் 2 பக்கமும் வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஊத்தப்பம் மாதிரியும் ஊற்றிருக்கேன். இது மேலேயே நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயமும் சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த டிஃபன் ரெசிப்பியை மார்னிங்கில் இல்லைன்னா டின்னரில் சேர்த்து சாப்பிட்லாங்க. டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு தோசை இல்லைன்னா 2 தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்க இது மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு போனாங்கன்னா அவங்களுக்குமே ரொம்பவே நல்லதுங்க. இப்போ பாருங்கள், தோசை எவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஊத்தப்பம் மாதிரி வந்ததும் நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.